அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to குட்டி ஜாராமா சேனல். இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் முந்திரி, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, ஒரு 3 ஏலக்காய், மாவு ஒரு கப்பு, தேங்காய் ஒரு கப்பு. மாவு ஒரு கப்பு போட்டுக்கிட்டோம். இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு போடுங்க, போதும். வாசனைக்கு கொஞ்சோண்டு லைட்டாக நெய் போட்டு மாவு பிசைங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் சூடாகணும். நல்லா கொஞ்சம் கொதித்த பிறகு மாவு பிசைஞ்சிங்கன்னாக்கா போட்டு நல்லா அதிலே கொஞ்சம் பாதி வெந்துடும். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சூடானால் போதும். கொதிக்கிற டைமு இப்போ போட்டிங்கன்னா நல்லா மாவு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, அதிகமாக போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தண்ணி சூடாக இருக்கும், கை வச்சு பிசையாதீங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு கரண்டி வச்சுக்கிட்டு பிசைஞ்சிட்டு ஆறின பிறகு கையால் பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து நாங்கள் வீட்டில் அரைச்ச மாவு பச்சரிசி. நீங்கள் கடையில் கிடைச்சா கூட வாங்கி செய்யலாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுடுங்க. அப்புறமா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம், சூடாக இருக்கும். ஒரு கப்பு நிலக்கடலை, அரை கப்பு பொட்டுக்கடலை, 3 ஏலக்காய், ஒரு 10-20 முந்திரி போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் போதும். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கொஞ்சம் நல்லா, அதுக்குன்னு செவக்க விட்டுறாதீங்க, கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்கட்டும்.
அம்மா, இன்னும் எவ்வளோ மணி நேரம் இருக்கணும்?
இன்னும் கொஞ்சம் நேரம், அதிகமாக வேக வேண்டாம். லைட்டாக அந்த தண்ணி ஈரப்பதம் கொஞ்சம் குறைஞ்சாலே போதும். அடுத்தது வந்து இந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை போட்டு மசாலா சர்க்கரை போட்டு இறக்கிடலாம். இந்த பதத்தில் இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த ஈரப்பதம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு பாருங்கள். ஈரப்பதம் குறைஞ்சிட்டா சர்க்கரை போட்டு, அது நிலக்கடலை பொட்டுக்கடலையும் வறுத்து வச்சுருக்கோம் பொடி செஞ்சு, அதை லாஸ்ட்டில் போட்டுக்கணும். இப்போ சர்க்கரை போட்டுருங்க.
சர்க்கரை எவ்வளோம்மா போட்டீங்க?
அரை கப்பு, ஒரு கப்பு தேங்காவுக்கு அரை கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
இந்த டைமில் நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக.
இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் இறக்கி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே மாவு நாங்கள் பிசைஞ்சிட்டு வந்துடலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு. நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சோண்டு கையில் ஒட்டாத மாதிரி எண்ணெயை தடவிட்டு நல்லா இந்த அளவுக்கு டிப் பண்ணிக்கிங்க. நல்லா குழியாட்டம் வரணும் உள்ளே. அப்போ தான் பூரணம் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு பூரணம் எடுத்து நல்லா அழகாக வச்சு மொல்லமாக மடிங்க. பூரணம் வெளியே வராத மாதிரி செய்யுங்க. இந்த பாருங்கள், அழகாக பால் மாதிரி வந்துருச்சு. இந்த பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னையே கொஞ்சோண்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சிடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அரிசியில் டிப் பண்ணி வச்சு செய்யுங்க. சட்டியில் வச்சாச்சு. வடை இட்லி சட்டியில் வெவிச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒன்று எடுத்து
சாப்பிட்டு பாருங்கம்மா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கொஞ்சம் இருமா, சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பூர்ணம் இந்த சூப்பராக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிட்லாம்.